ஹாய் காய்ஸ், வணக்கம். ரொம்ப நாளாக வீடியோ வந்து ஷூட் பண்ணாமல் விட்டாச்சு, கன்டினியூ பண்ணல, பிரேக் ஆகிடுச்சி. ஏன் அப்படின்னா வந்து கொஞ்சம் வேறு ஒர்க்காக போயிருந்தேன். அதில் டைம் வந்து ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியே இருந்தது. அதனால தான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலை. கண்டிப்பாக இனிமேல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டைட்டானிக் கப்பல் தான். டைட்டானிக் கப்பல் வந்து லைவாகவே நம்ம ஏரியாவில் நிற்குது அப்படின்றது பெரிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே நேராகவே வந்து கப்பல் இருக்கிற மாதிரி. பட் டைட்டானிக் கப்பல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து லைவாகவே பார்க்குறோம். லைவானா லைவ் கப்பல் இல்லை, அது மாதிரி ஒரு செட்டப்பு. பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா ஒரு என்டர்டைம் தான். ஆனால் வந்து இதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. நிறையா இப்போ ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, அது மாதிரி நிறையா விஷயம் உள்ளே இருந்தது. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள். இது எதுக்காக போனோம் அப்படின்னா பசங்களுக்காக போனோம். ஓகே, பசங்க சும்மா தானே இருக்காங்க, கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும் டைட்டானிக் பற்றி. டைட்டானிக் டைட்டானிக் கப்பல் அப்படின்னாலே அது வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதுக்காக வந்து அவங்கள தான் கூட்டிகிட்டு போனோம். அவங்க வந்தது மெயினாக எதுக்காக அப்படின்னா அங்கே இருந்த ராட்டினம் இந்த மாதிரி அவங்க ப்ளே பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ விஷயம் இருக்குமா அப்படின்றது கூட எங்களுக்கே தெரிஞ்சது. ஓகே அப்படி சொல்லிட்டு இது வந்து வீடியோ எடுத்து போடணும் அப்படின்றதுக்காக எடுக்கலை. பட் ஃபைனலாக தோணுச்சு ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுப்போம் அப்படின்னு தான் வீடியோ ஷூட் பண்ணது. பார்த்தீங்களா, அப்படியே டைட்டானிக் கப்பலை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இப்படி தான் ராட்டினம் இருந்துச்சு. இங்கே இங்கே தான் பசங்களை விளையாட விட்டுட்டு சண்டே அப்படின்னா வந்து நாங்கள் வந்து ஃப்ரைடே போல் போனோம். சண்டே அப்படின்னா இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. அங்கே ஸ்நாக்ஸ் எல்லாமே உள்ளேயே இருந்துச்சு. நம்ம எதுக்குமே வெளியில் போக தேவையில்லை. ரெஸ்ட் ரூம் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. செட்டப்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் சின்ன வயசில், அதாவது நாம் நைன்டி நைன்டி ஒன்லாம் இருக்குது இல்லையா, அந்த நைன்டி கிட்ஸில் இருந்த மிட்டாயெல்லாம் வந்து இங்கே ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இந்த இப்படி சுற்றி சாப்பிட்ற மு மிட்டாயி, அப்புறம் ஹார்லிக்ஸ் மிட்டாயி, நிறையா விஷயம் இருந்துச்சு. அது அதுதான் எனக்கே என்ஜாய்மெண்ட்டு. பரவாயில்ல, இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் தானே சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. பட் அது நாங்களே ஒரு அஞ்சு செட்டு வாங்கினோம். பட் அதையுமே வீடியோ எடுக்கலை. பசங்க பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு. இது வந்து இந்த கார் வந்து அவங்களோட ஆக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, லைவாக ஒரு காரு எப்படி ஓட்டினா இருக்குமோ அதே ஃபீலில் தான் அவங்க ஓட்டிகிட்டு இருந்தாங்க அந்த காரை. கண்டிப்பாக நீங்களும் பக்கத்தில் இருந்தால் போய் கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Tata, bye bye. Video பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
எனக்கு வாய்ஸ் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து கோல்டு அதிகமாக இருந்தது. அதனால தான் எனக்கு வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Sorry. Thank you. Bye bye.